Hi friends, good morning. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் நம்ம? இது வந்து ப்ரீ ரெக்கார்டட் வீடியோ தாங்க. நம்ம அவர் கிச்சனில் இன்றைக்கி த்ரீ தேர்ட்டி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தா, இது நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் சொல்லியிருக்கலாம். ஒரு சின்ன என் மனசில் நான் பட்ட ஒரு விஷயத்தை நான் இப்போ சொல்கிறேங்க. ஏன்னா இந்த யூடியூப்பில் நடக்கிற ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னாங்க இப்போ நிறைய சேனல்ஸ் வந்துடுச்சு. நிறைய பேர் வந்து லேடிஸுங்க, ஐ மீன் வந்து ஹோம் மேக்கர், ஹவுஸ் ஒய்ஃப் சொல்கிறாங்க. இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்லாம் யாரும் சொல்கிறதில்ல, ஹோம் மேக்கர்ஸ். ஹோம் மேக்கர்ஸ் நிறைய பேர் வந்து யூடியூப் சேனலை இப்போ ரன் பண்ணுறாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம், நல்ல ஹெல்த்தியான விஷயம். வீட்டில் இருந்தே நம்மளால் என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். நிறைய பேர் அதே டைம் சேம் டைம் பண்ணக்கூடிய ஒரு சில தப்பை நான் சொல்கிறேங்க. ஃப்யூச்சராக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யூடியூப்பில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாகப்பட்டது என்ன என்றால் மக்களே, சேம் தாங்க. நம்ம இப்போ அக்கம் பக்கம் வீடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஒரு விஷயம் வந்து என்னன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கினாக்கா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், நம்ம பாண்டிங், ஒரு உறவினர்களுக்குள்ளே, அதை சொந்தக்காரங்களுக்குள்ளே இருக்கிற பாண்டிங் வந்து எப்போவுமே வந்து நீடிக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க யூடியூப்பில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், ரொம்ப ஓவராக, ஏன்னா அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது, நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, சரிங்களா? ஒரு சிலர்லாம் நான் பார்க்குறேன். நான் நிறைய போயிட்டு யாருக்கும் கமெண்ட்ஸ்லாம் போட மாட்டேன். நான் கமெண்ட் போடுற சேனல் ஒன்று ரெண்டு மட்டும்தான். நிறையெல்லாம் போயிட்டு யாருக்கும் நான் கமெண்ட்லாம் போட மாட்டேன். எனக்கு டைமும் இருக்காது. நான் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு டைமும் இருக்காது. சில பேர் வந்து நிறைய அப்படியே கூடி கோ அப்படியே ஒன்றா சேர்ந்துட்டு நிறைய பகிர்ந்துக்கிட்டு, இந்த யூடியூப்பால் ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்துக்கிட்டு நிறைய பகிர்ந்துக்கிட்டு, நீச்சி நான்ச்சி அவங்கவுங்க உங்கள் வீட்டு கதை என்கிட்ட, என் வீட்டு கதை, ஐ மீன் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அப்படி பகிர்ந்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்குள்ளே ரெண்டு பேரும் கட்டி நாரிக்கிறாங்க. நீ என்ன கேட்டால் அப்படி அன்றைக்கி சொன்னேன். இது நம்ம நிஜ வாழ்க்கையிலே நடக்கிறது தாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் அறிவு இருக்குல்ல, தயவு செஞ்சு லேடிஸ்க்கு சொல்கிறேங்க, நம்ம உங்களுக்கு அறிவு இருக்குல்ல, அக்கம் பக்கத்து வீட்டில் சொந்தக்காரங்கிட்டேயே அந்த விஷயந்தான் நடக்குது. இதில் யூடியூப்லேயும் திரும்ப திரும்ப இதே தப்பை பண்ணி இதில் அதுக்கு அது கூட பார்த்திங்கன்னா நம்ம வீட்டோடு முடிஞ்சிடும், நம்ம தெருவோடு முடிஞ்சிடும், சரிங்களா? இப்போ நீங்கள் பண்ணிகிட்ருக்க வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சோஷியல் மீடியாவில் பேசிகிட்ருக்கீங்க உக்காந்துச்சு, உங்கள் கதை ஒருத்தவங்க கதை இன்னொருத்தவங்க, இன்னொருத்தவங்க கதை இன்னொருத்தவங்க, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு செகண்ட் பார்ட் என்னென்னா, ஓவராக சேனல் ஸ்டார்ட் பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கூட இல்லை அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஓவராக ஒரு சேனலில் வந்து நம்ம கமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த சேனலில் போயிட்டு அப்படியே கடனாக கிடக்கிறது. ஆ வாங்க சிஸ்டர், அதாவதுங்க இப்போ ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, அதோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இது தான். இப்படி ஆரம்பித்து தான் வந்து அப்படி போகும். தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன், உனக்கு என்னம்மா உனக்கு தேவையில்லாத விஷயம் சொன்னீங்கன்னா அப்படிலாம் என்னால் கடந்து போக முடியாது. தேவையில்லாத விஷயம்லாம் கிடையாது. ஒரு சில விஷயம் நானும் அடிப்பட்ட ஆள் தான், சரிங்களா?
அதுக்காக எல்லா சிஸ்டருக்கும், பிரதர்ஸ்லாம் மோஸ்ட்லி அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. சிஸ்டருக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுங்க. ஓகேங்களா? எந்த ஒரு பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, யூடியூப்பில் அளவாக வச்சுக்கோங்க. அளவுக்கு மீறினா கட்டி நாராதீங்க. இது யூடியூப் குடும்பத்தையே நாசமாக்கிடும். ஒரு குடும்பத்தோட அந்த அமைப்புன்றது எல்லாருக்கும் அமைஞ்சிடாது. கரெக்டாக ஒரு சிலருக்கெலாம் அமைஞ்சு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை ரன் பண்ணிகிட்ருக்கீங்க. யூடியூப்பில் அடிஷ்னலாக இன்கம் ஏர்ன் பண்ணணுன்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க. இன்கம்காக குடும்பத்தை விட்டுறாதீங்க. குடும்பத்தை வந்து சீரழிச்சிக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்க்குறேன், அதை வளர்க்குறேன், இதை வளர்க்குறேன்னு சொல்லிட்டு நான் பார்க்கும்போது செம்ம கடுப்பாக காண்டாகுதுங்க ஒரு சில விஷயம்லாம். அதை போய் நேரில் போய் அவங்க போய் திட்ட முடியல. இந்த வீடியோ யாருன்னா ஒருத்தர் கண்ணில் பட்டுடுச்சுன்னா அது அப்படி அப்படியே போகல. தயவு செஞ்சு யூடியூப்காக வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க. ஃபேமிலி பர்சனல் லைஃப்பை யாரும் கெடுத்துக்காதீங்க. லைஃப் வேறு, யூடியூப் வேறு. இதை ஆரம்பித்த நீங்கள் நோக்கம் என்னது? பணம் சம்பாதிக்கிறதுக்கு. மோஸ்ட் ஆஃப் பீப்புள் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான். ஓகேங்களா? அடிஷ்னலாக ஒரு இன்கம் வந்துடாதா, வீட்டிலேருந்தே ஒரு இன்கம் பண்ணிட மாட்டோமா? அதுதான் அந்த வேலையை மட்டும், எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போனீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது. நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, ஏன்னா என் கண்ணு முன்னாடி நிறைய விஷயம் பார்க்குற ஒரு குடும்பங்க அப்படியே அழிஞ்சுன்னு இருக்குதுங்க யூடியூப்பால். தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க யாரும். ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆல் கொடுத்துக்கோங்க. Okay, bye.